الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. كلا إن الإنسان ليطغى أن رآه استغنى. وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: لا بأس بالغنى لمن اتقى، أو كما قال عليه الصلاة والتسليم. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலகத்தில் மனிதர்களை பொருளாதார நிலைகளிலே ஏற்றத்தாழ்வாக படைத்திருக்கிறான். அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும்போது, அல்லாஹு யப்சுத்து ரிஸ்க லிமன் யஷாஉ வ யக்திர். அல்லாஹ் நாடிய நபர்களுக்கு விசாலமான பொருளை, செல்வத்தை தருகிறான். அல்லாஹ் நாடிய நபர்களுக்கு நெருக்கடியான பற்றாக்குறையான பொருளை தருகிறான் என்று குர்ஆனில் அல்லாஹ் பேசுகிறான். அப்ப இது அல்லாஹுடைய நியதி. ஒருவர் செல்வம் வழங்கப்பட்டு விட்டால், பொருளாதாரம் பெருக்கம் ஏற்பட்டு விட்டால் அவர் பெருமை அடிப்பதும் அழகல்ல. ஒருவருக்கு அல்லாஹ் ஏழ்மையை அல்லது கொஞ்சம் பற்றாக்குறையான ரிசுக்கை அல்லாஹ் எழுதிவிட்டால் அவர் குமைந்து கொள்வதும் ரப்பின் மீது அவர் ஆட்சேபனை தெரிவிப்பதும் அவருக்கு பொருத்தமல்ல. இப்ப இந்த ரெண்டு பேருக்குமே என்ன வேண்டும்? ஒரு கனி, ஒரு செல்வந்தருக்கு சுக்குருடைய தன்மை வேண்டும். ஒரு ஃபகீருக்கு, ஒரு ஏழ்மையான மனிதருக்கு சபருடைய தன்மை வேண்டும். இந்த ரெண்டுமே சொர்க்கவாதிகளுடைய சுபாவம், சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய சுபாவம். வசதி வருவது என்பது அல்லாஹுடைய ஏற்பாடு, அல்லாஹுடைய நியதி. வரக்கூடிய நபர்கள் அந்த வசதியை கொண்டும் கூட பிறரை மரியாதையான பார்வையை கொண்டு பார்ப்பது, அந்த பொருளுக்குண்டான கடமைகளை நிறைவேற்றுவது என்று இருந்தால் அவரும் உயர்ந்த ஒரு நிலைக்கு வரலாம். ஆனாலும் அல்லாஹுடைய ஏற்பாடு தான் இதுவும். ஆனாலும் செல்வந்தர்கள் ஏழைகளை விட ஒரு அரை நாள் தாமதமாக சுவனத்தில் நுழைவார்கள். அவர்கள் எவ்வளவு பெரிய செல்வந்தராக இருந்தாலும் சரி, நபிமார்கள் நீங்களாக.
சஹாபாக்களில சையதுனா அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு மிகப்பெரிய செல்வந்தர், வசதி படைத்த சஹாபி, சொல்லப்போனால் பொருளை கொண்டு இறை அருளை தேடியவர். ஆனாலும் கணக்கு வழக்குகளை தாக்கல் செய்து கேள்வி கணக்குக்கு பதில் கொடுத்து எல்லா விஷயங்களையும் எடுத்துரைத்து விட்டு சொர்க்கத்தில் நுழைவதற்கு அரை நாள் தாமதமாகும். ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, அப்துர் ரஹ்மான் பின் அவுஃபே, நீங்கள் நாங்களெல்லாம் சுவனத்தில் நுழைந்த பிறகு அரை நாள் கழித்து உள்ளே வருவீர்கள். இத்தனைக்கு அவங்க எப்படிப்பட்டவங்க? உலகத்திலேயே சுவனத்தை கொண்டு சோபனம் சொல்லப்பட்ட பத்து சஹாபாக்களில் ஒருத்தவங்க, முத்தான பத்து சஹாபாக்களில் ஒருத்தவங்க இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு. அப்போ செல்வம் என்பது அல்லாஹ் தருகிறான். நம்முடைய கடமை எல்லாம் என்ன? செல்வம் என்பது குறை இல்லை. ஆனால் ஏழைகளை ஒரு ஒரு இழிவான பார்வை கொண்டு பார்ப்பது குற்றம். பதவி பட்டங்கள் என்பது குறை அல்ல. சஹாபாக்களிலும் பலரும் பல பதவிகளில் அவர்கள் அந்த பதவியை அலங்கரித்திருக்கிறார்கள். ஆனால் தனக்கு கீழ் உள்ள நபர்கள் மீது அநீதம் செய்வதோ அல்லது அவர்களை ஒரு கேவலமான பார்வையை கொண்டு பார்ப்பதோ அது குற்றம். அதே போல படிப்புகளும் டிகிரிகளும் நிறைய வாங்குவது குறையல்ல. காரணம், இஸ்லாம் கல்வியை மிக அதிகமாகவே வலியுறுத்துகிறது. இஸ்லாமிய மார்க்கம் கல்விக்கான பாதைகளை திறந்து விட்டது போல வேற எந்த மதங்களும் எந்த சமயங்களும் கல்விக்கான பாதைகளை திறந்து விடல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வாங்க, ஒருவர் கல்வியினுடைய பாதையிலே சென்றால், கல்வியை தேடி சென்றால் அவருக்கு சுவனத்தின் பாதை அல்லாஹ் லேசாக்குகிறான் என்றெல்லாம் சோபனங்கள் கல்வி தேடலுக்கும் பட்டங்களை பெறுவதற்கும் இருக்கிறது. ஆனால் அதே பட்டங்களை பெற்ற பின்பு, அதே டிகிரிகளை அடைந்த பின்பு நாம் பிறரை ஒரு ஒரு சாதாரணமான கண் கொண்டு, படிக்காதவன், பாமரன், இவனெல்லாம் என்கிட்ட பேச வந்துட்டான் என்ற மா என்கிற மாதிரியான எண்ணங்கள் தவிர்க்கப்பட வேண்டும். வாருங்கள், ஹதீஸுக்குள்ளே செல்வோம். ஒரு முறை கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களோடு பேசிக் கொண்டிருந்தார்கள். ஒரு ஏழையான தோழர் ஒருவர் உள்ளே வருகிறார். வந்தவர் ஒரு வசதி படைத்த தோழருக்கு அருகில் அமர்கிறார். ஒரு ஏழையான சஹாபி உள்ள வர்றாங்க. வந்தவங்க சபையில பொதுவாக சஹாபாக்கள் ஒரு பழக்கம் இருக்கு. சபையில வந்து என்ன செய்வாங்கன்னா, உள்ளே எங்கே இடம் இருக்கிறதோ அங்கேயே வந்து அமருவார்கள். அந்த அங்கனையே உட்கார மாட்டாங்க. அவங்க எங்க இடம் இருக்குதோ அங்க வந்து அமருவாங்க. வந்தாங்க, ஒரு வசதி படைத்த சஹாபிக்கு அருகில் இடம் இருந்துச்சு, உட்கார்ந்தாங்க. அந்த செல்வந்த சஹாபி என்ன செஞ்சாங்கன்னா, தன்னுடைய துணியை வந்து கொஞ்சம் அப்படி சுருக்கிக்கிட்டாங்க. அவர் மேல படுற மாதிரி தெரிஞ்சுதா என்னமோ, கொஞ்சம் அப்படி சுருக்கி உட்காந்துக்கிட்டு துணியெல்லாம் கொஞ்சம் அப்படியே நகர்த்தினாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு கேட்டாங்க, என்ன தோழரே, உங்களுடைய வசதி அவருக்கு ஒட்டிடும்னு பயப்படுறீங்களா?
ஆஹா நம்மள மாதிரி அவனும் பணக்காரன் ஆயிடுவானே அப்படின்னு பயப்படுறீங்களா? அல்லது அவனுடைய ஏழ்மை உங்களிடத்துல வந்து தொற்றிக்கொள்ளும் என்று பயப்படுகிறீர்களா அப்படின்னு கண்டிச்சாங்க. அப்படி இருக்கக்கூடாது. சபையின் வந்துட்டா எல்லாரும் ஒண்ணு. குறிப்பாக அல்லாஹ் ரசூலுக்கு முன்னிலையில தக்வாவை கொண்டு மட்டும்தான் அளவுகோலை தவிர செல்வங்களோ வசதிகளோ சொத்துகளோ அல்லாஹுக்கு முன்னாலும் ரசூலுக்கு முன்னாலும் ஒன்றுமில்லை. நபி சொல்லிவிட்ட பிறகு அந்த மனிதர் தவறை உணர்ந்து கொண்டார். யார சொல்லலாம், அப்படியானால் செல்வம் என்பது அது தீமையான்னு கேட்டாங்க. நபி சொன்னாங்க, அது தீமைதான். எந்த வகையிலன்னு கேட்டா, அது வந்து ஒரு மனிதனை அழிச்சாட்டியம் செய்வதென்பால் அழைத்து செல்லும், பெருமை அடிப்பதென்பால் அழைத்து செல்லும். நான் சொல்வது எல்லா செல்வந்தர்களுக்கும் அல்ல, பெரும்பாலும். உதாரணமாக காரூன் எடுத்துக்கங்களேன். அவன் வந்து அவனை பற்றி குர்ஆன் சொல்லும் போது ஏராளமான செல்வத்தோடு வாழ்ந்தவன். சொல்லப்போனால் அவனுக்கு தவறாத்தினுடைய வேதம் குறித்தும் ஞானம் இருந்தது. ஆனால் செல்வம் அவனை மயக்கியது, பெருமை அடிப்பதற்கு தூண்டியது. அப்ப அதே போல அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் சொல்லுவான், இன்னல் இன்சான லயத்கா அர்ராஹு இஸ்தக்னா. ஒரு அடியான் தன்னை ஒரு வசதி படைத்தவனாக எப்ப பார்க்க தொடங்குகிறானோ அப்பொழுதே அநியாயமும் அட்டோலியமும் செய்ய தொடங்குகிறான். இந்த ஆயத்தும் காரூனுடைய வரலாறும் நமக்கு சொல்வது என்னண்டா, செல்வம் என்பது தீமைதான். ஆனால் அந்த செல்வம் யாரிடத்தில் இருந்தால் நன்மை? வாருங்கள், இன்னொரு ஹதீஸை நாம் பார்ப்போம். நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, லா பஅஸ பில் கினா லிமன் இத்தகா. ஒரு இரையச்சமுள்ள நபருக்கு வசதி என்பது எந்த வகையிலும் ப்ராப்ளம் தராது. அவர் நோ ப்ராப்ளம். அவர் எவ்வளவு வசதியா இருந்தாலும் அவற்றை உள்ள அந்த தக்குவா இருக்கு பார்த்தீங்களா, இறை அச்சம், ரப்பனுடைய அந்த தர்பாரிலே நிற்கணும் என்கிற அந்த ஒரு பயம், எவ்வளவு செல்வம் நாம் வைத்திருந்தாலும் கொடுத்தவன் அல்லாஹ் என்கிற அந்த ஒரு ஆழமான நம்பிக்கை அவரை நல்ல வழியில் கொண்டு செல்லும். அப்ப நபியிடத்துல அந்த சஹாபி கேட்டாங்க, யார ரசூலல்லாஹ், அப்படியானால் செல்வம் தீமையா? நபி சொன்னாங்க, ஆமா. அப்ப நான் என்ன செய்யட்டும் நாயகமே, அல்லாஹ்விடத்துல ஈடேற்றம் அடைகிறதுக்கு எனக்கு என்னதான் வழி? இப்ப நபி அவங்க சொன்னாங்க, அந்த ஏழையை நீ வந்து அனுசரிக்க வேண்டும், அவருக்கு நீ உதவிகள் ஒத்தாசைகள் செய்ய வேண்டும். அவர் சொல்லிட்டாரு, லா ஹாஜத்த லீ பிஹி, யார சொல்லலாம், எனக்கு அவருடைய எந்த உதவியும் தேவையில்லை. அப்ப நபி சொன்னாங்க, இந்த தோழரிடத்துல நீங்க அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு தேடுங்க. ஏன்னா நீங்க செஞ்சது, அவர் வந்தபோது அவர் எங்க உங்க மேல ஒட்டிடுவாரோ என்று நீங்க பயந்து உங்களுடைய ஆடைகளை ஒதுக்குனீங்களே, அது தவறு. ஃபஸ்தக்ஃபிர் இல்லாஹா, அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு தேடுங்க. அது மட்டுமல்ல, உங்கள் சகோதரருக்கும் சேர்த்து துவா செய்யுங்கள். எந்த மனிதரை நீங்கள் பார்த்தீர்கள். அப்போ நம்ம விளங்க வேண்டியது இந்த இந்த வரலாற்றிலே நமக்கு தெரிந்த உண்மை என்னவென்றால், உலகத்தில் அல்லாஹு தாலா செல்வங்களை தருவான். தருகிற போது நம்மிடத்தில் சுக்குருடைய தன்மை வெளியாகுவதோடு ஏழைகளை ஒரு இந்த கண் கொண்டு பார்க்கக்கூடாது, சாதாரணமான கண் கொண்டோ இழிவான கண் கொண்டோ பார்க்கக்கூடாது. காரணம், இன்று நமக்கு இருப்பது நாளை அவருக்கு இடம் பெயரலாம்.
அவரிடம் உள்ள அந்த ஏழ்மை நம்மிடத்தில் வந்து குடிபெயர்ந்து விடலாம். காரணம், மால் என்றால் அரபியிலே பொருளுக்கு மால் என்று சொல்வார்கள். மால் என்பது சாயும் தன்மை கொண்டது, ஒரு பக்கம் நிற்காது. ஒருவரிடத்திலே ஒரு நாள் இருக்கும், இன்னொரு இடத்திலே மற்றொரு நாள் போகும். அல்லாஹ் குர்ஆனில் பல இடங்களில் பொருள் இடம் மாறுவதையும், அவனே சிலருக்கு வசதியை தந்து சிலருக்கு நெருக்கடியை தருவதையும், ஏன் வசதியை கொடுத்த அந்த நபருக்கே சில காலம் கழித்து நெருக்கடியை தருவதாகவும் குர்ஆன் பேசுகிறது. மேலான பெரியோர்களே, அல்லாஹ் நமக்கு தந்திருக்கும் செல்வங்கள் என்பது அது நம்முடைய ஆகிரத்திற்கான பயனுள்ளதாக மாற வேண்டும். குறிப்பாக அதில் நாம் செய்ய வேண்டியது அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடிய தன்மை. ஷுக்கூர் நிறைய செய்யணும். லக்கல் ஹம்து, அல்லாஹுவை புகழ் அனைத்தும் உனக்கு தான், நீதான் எனக்கு கொடுத்தாய். பிறகு அல்லாஹ் கொடுத்த நியமத்தை நாம வந்து வெளிப்படுத்தணும். அப்படின்னா என்ன? வசதிக்கு தகுந்தாறு போல நாம வாழணும். ஒரு கஞ்சனாகவோ ஒரு ஒன்றுமே இல்லாதவனாக தன்னை வெளிப்படுத்த வெளிப்படுத்தாமல் தன்னுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி தங்களை வெளிப்படுத்தணும். காரணம், அதையும் அல்லாஹ்தான் சொல்றான். அம்மா பி நிஅமத்தி ரப்பிக ஃபஹத்திஸ், ரப்புடைய நிஅமத்தை வெளிப்படுத்துங்கள். அதே சமயம் ஏழை எளிய மக்களுக்கு நம்மால் ஆன உதவிகளை செய்வதோடு அவர்களையும் உயர்ந்த கண் கொண்டு பார்க்க வேண்டும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த குணங்களை கொண்டு வாழச் சொன்னார்களோ, எந்த நிலைகளில் எல்லாம் சிறப்பாக வாழச் சொன்னார்களோ, அப்படி வாழக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.